லக்கல போலீஸ் நிலையத்தில் திருடப்பட்ட துப்பாக்கிகள் லக்கல சந்தகல விகாரை வளாகத்திலிருந்து இன்று அதிகாலை மீட்கப்பட்டன.
லக்கல போலீஸ் நிலையத்தின் ஆயுத களஞ்சியத்திலிருந்து டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியொன்றும் ஐந்து ரிவால்வர்களும் கடந்த பதினான்காம் திகதி இரவு பதினொன்று முப்பது அளவில் திருடப்பட்டிருந்தன. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்ததுடன் அவர்கள் சில கோணங்களில் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இந்நிலையில் லக்கல வெள்ளைவல சந்தகல விகாரை வளாகத்தில் உள்ள குளியல் அறையில் இருந்து களவாடப்பட்ட துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளன. விகாராதிபதி புவக்பிட்டியே ரத்தனசார தேரர் இன்று காலை குளியல் அறைக்கு சென்ற சந்தர்ப்பத்தில் இந்த துப்பாக்கிகளை அவதானித்து போலீஸ் நிலையத்திற்கு தகவல் வழங்கியுள்ளார்.
මූණ සෝදන්න යනකොට.
இன்று அதிகாலை முகம் கழுவுவதற்காக அங்கு சென்றபோது அவற்றை கண்டேன். பின்னர் கிராமத்தில் உள்ளவர்களுக்கு அறிவித்தேன். நேற்று இரவு ஏழு மணி அளவில் நான் இறுதியாக குளியல் அறைக்கு சென்றபோது எதுவும் இருக்கவில்லை. காலை ஆறு நாற்பத்தி ஐந்து அளவில் இவை காணப்பட்டன.
துப்பாக்கிகளை பொறுப்பேற்ற போலீசார் ஆயுதங்களை திருடியவர்கள் இந்த பகுதியில் அவற்றை கைவிட்டு சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டனர். போலீஸ் நிலையத்திற்குள் போலீஸ் உத்தியோகத்தர்களின் உள்ளக பிரச்சனையொன்று இந்த சம்பவத்திற்கு காரணமாக அமைந்திருக்குமோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான ருவான் குணசேகர தெரிவிக்கின்றார்.